இந்த பக்கம் தானே வந்தாங்க. அட வர்க்கீஸு என்னதான் தேடுறான் போல. வர்க்கீஸு பின்னாடி ஃபாலோ பண்ணி போறது சின்ன பொண்ணு மாதிரி இருக்கு. சின்ன பொண்ணு பின்னாடி வந்துட்டு இருக்கிறத கண்டுக்காம போறான். வர்க்கீஸ் அப்படியெல்லாம் போக மாட்டானே. என்ன தேடுற அவசரத்துல ஒருவேளை சின்ன பொண்ணு பின்னாடி வர்றதை கவனிக்காம போறானோ? இருந்தாலும் இருக்கும், அவன் என் மேல ரொம்ப பாசமா இருப்பான். இவங்க ரெண்டு பேரையும் சந்திக்க வச்சு எப்படியாச்சும் பேச வைக்கணுமே. என்ன பண்ணலாம்? மைனி மைனி ஏன் சின்ன பொண்ணு வர்க்கீஸ் பின்னாடி போறாங்க? ஒருவேளை டவுட் வந்திருக்குமோ? ஐயோ, டவுட் வந்தாலே விட மாட்டாங்களே. இது கன்ஃபார்ம் மட்டும் ஆயிட்டு வர்க்கீஸ் சோலி முடிஞ்சது. இது எப்படியாச்சும் இப்ப தடுத்து நிறுத்தியே ஆகணும். ஒன்று பண்ணலாம், வர்க்கீஸ்க்கு ஃபோன் போடலாம்.
செல்வா தான் போடுறான். முட்டாள், அறிவு கட்டவனே, எங்கல போன?
வர்க்கீஸ் என்ன அப்புறமா திட்டலாம், முதல்ல நான் சொல்ல வரத்த கேளு.
என்ன சொல்ல வர? எங்கேயாச்சும் பின்னாடி போய் பிரச்சனையில மாட்டிக்கிட்டியா?
பிரச்சனையில மாட்டுறத பத்தி நீ எனக்கு சொல்றியா வர்க்கீஸு? எல்லாம் நேரம். இங்க பாரு, டைம் பாஸ் பண்றதுக்கு இப்ப நேரம் இல்லை. நான் சொல்றத மட்டும் கேளு. பிரச்சனையில நான் மாட்டல, நீ தான் மாட்டிக்கிட்ட.
நான் என்ன பிரச்சனையில?
வர்க்கீஸு விளக்கம் கொடுக்கறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. பிரச்சனையை பத்தி நான் அப்புறமா சொல்றேன், முதல்ல அதுல இருந்து வெளியில வா.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
அப்படி கேளு. இப்போ உனக்கு பின்னாடி ரெண்டு பிரச்சனை ஃபாலோ பண்ணுது. ஒன்னு கிட்ட நீ மாட்டணும், இன்னொன்னு கிட்ட இருந்து நீ தப்பிக்கணும்.
எனக்கு ஒண்ணுமே புரியல செல்வா.
உனக்கு ஒண்ணுமே புரிய வேணாம், எனக்கு புரியுதுல, அது போதும். இப்போதைக்கு இந்த ரெண்டு பிரச்சனை கிட்ட இருந்தும் நீ தப்பிக்கணும். அதுக்கு நீ என்ன திரும்ப பண்ணணும்? எங்கேயாச்சும் மறைவான இடத்துல இப்பயே போயிரு. நீ மாட்ட வேண்டிய பிரச்சனை கிட்ட நானே உன்னை கொண்டுட்டு போய் மாட்டி விடுறேன். இப்போதைக்கு நீ போய் மறைவான இடத்துல நில்லு.
என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. செல்வாக்கு ஃபோன் போடலாமா?
வர்க்கீஸே,
என்னாச்சு செல்வா? எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்பயாச்சும் தெளிவா சொல்லு.
கொஞ்சம் எதிர்பார்க்காத விஷயம்தான் நடந்துட்டு வர்க்கீஸு. இருந்தாலும் இப்போதைக்கு அந்த பிரச்சனையை விட்டு நம்ம வெளியில வந்துட்டோம். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போதைக்கு தான் வெளியில வந்துட்டோமா? எனக்கு ஒன்றும் புரியல செல்வா. நீ இந்த இழுத்து பேசுற வேலையெல்லாம் வைக்காத, நேரா விஷயத்த சொல்லு.
அது வந்து நீ என்னை தேடிக்கிட்டே சர்ச்சு ஃபுல்லாக சுற்றிட்டு வந்தியா? அப்ப
ஏன் நிறுத்திட்டு செல்வா சொல்லு.
நீ என்னை தேடிக்கிட்டு இருந்த அதே நேரம் சின்ன பொண்ணு உனக்கு பின்னாடி உன்கிட்ட என்னமோ சொல்லணுன்றதுக்காக வந்துட்டு இருந்தாங்க.
என்ன செல்வா சொல்ற?
சின் சின்ன பொண்ணு ஏன் பின்னாடியா? சர்ச்சுக்கு எப்படி சின்ன பொண்ணு?
அதான் எனக்கும் புரியல வர்க்கீஸு. ஆனால் நான் நல்லா பார்த்தேன். நீ என்னை தேடிட்டு இருந்த அதே நேரம் சின்ன பொண்ணு உன்கிட்ட பேசணுன்றதுக்காக உன் பேரை கூட்டுக்கிட்டு பின்னாடியே ஓடி வந்தா. நீ தான் கவனிக்காம முன்னாடி போயிட்ட.
சர்ச்சுக்கு வந்தா கூட சரி, திருவிழாவை பார்க்க வந்தாங்கன்னு ஒத்துக்கலாம். ஏன் பின்னாடி என் பேரை கூட்டுக்கிட்டு எப்படி? எதுக்கு என் பின்னாடி வரணும்?
அதை கூட விடு வர்க்கீஸு. இப்போ நான் அடுத்து ஒன்று சொல்ல போகிறேன் பாரு, அதை கேட்டுனா நீ இங்கே தலைக்கிறக்கி விழுந்துருவ.
நீ சின்ன பொண்ணு என் பின்னாடி வந்தான்னு சொன்னதே எனக்கு கிறக்கமா இருக்குது. இதுல இன்னொரு அதிர்ச்சி வேற கொடுக்க போறியா?
அதுவும் சாதாரண அதிர்ச்சி இல்லை, அணுகுண்டு அதிர்ச்சி. எங்கள் மைனி உங்கள் ரெண்டு பேர் பின்னாடி ஃபாலோ பண்ணாங்க. அநேகமாக உங்களுக்கு டவுட் வந்துருச்சு.
வசந்தி அக்காவா?
ஆமாம் வர்க்கீஸு, மைனி தான் உங்கள் ரெண்டு பேர் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்ப என்ன பண்றது செல்வா? அவங்க அவசர கொடுக்கல போய் அம்மா கிட்ட ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அவங்க என்ன தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களா?
அவங்க இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை வர்க்கீஸு, வெறும் டவுட்டு தான். அவங்க டவுட் கன்ஃபார்ம் ஆகிறதுக்குள்ளே நான் அவங்கள திசை திருப்பி விட்டுட்டேன். உன் சோலி முடிஞ்சிருக்கும்.
எப்படியோ நீ இருக்க போய் சமாளிச்சுட்ட.
வர்க்கீஸு வர்க்கீஸு, ஏன் மறுபடியும் ஷாக் ஆயிட்டான்? பின்னாடி யார் இருக்கா? நாம எதிர்பார்த்தது நடந்துருச்சு.
செல்வா,
ஒன்றும் இல்லை வர்க்கீஸு, நான் இதை எதிர்பார்த்தேன். உன்கிட்ட ஏதோ பேசணுன்றதுக்காக தான் உன் பின்னாடியே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டுட்டு சட்டுன்னு வா.
செல்வா என்ன தனியா விட்டுட்டு போக போறியா?
நான் வேணா அங்கே தூண் பின்னாடி இருந்து தொலைகிறேன், நீ பேசு.
Excuse me.
அடுத்தானா சிக்குது, நீங்கள் பேசிக்கிட்டே இரு, நான் அங்கே பின்ன நின்று பார்க்குறேன். ஆ சரி வர்க்கீஸு, நான் போய் மிச்சம் மீதி வேலையை பார்க்குறேன்.
செல்வா, செல்வா, இப்படி நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டானே. எங்க இருங்க, நானே சொல்லிடுறேன். நீங்க அநேகமா என்ன பயங்கரமா திட்ட வந்திருப்பீங்க. மன்னிச்சிருங்கங்க. நான் உங்க பின்னாடி அப்படி பஸ் பஸ்ஸா வந்துடக்கூடாது. நான் பண்ணது தப்பு தான். இருங்க இருங்க இருங்க, நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன். நீங்க ஏன் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? நான் உங்களை ரொம்ப தப்பா நினைச்சிருக்கேன். நிறைய விஷயத்துல நீங்க எனக்கு தப்பா தெரிஞ்சிருக்கீங்க. நீங்க இப்ப சொன்ன அந்த பஸ் மேட்ரு கூட, அதை வச்சு நான் உங்க ஹோல் கேரக்டரை கெஸ் பண்ணிட்டேன். நான் அது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு இப்பதான் புரிஞ்சிருக்கு. அதுக்கு தான் சாரி கேட்க வந்தேன். ஓ, அப்ப நீங்க என்கிட்ட சாரி கேட்க வந்திருக்கீங்களா? ஆமா, சாரி கேட்டுட்டு நம்ம இனிமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாமேன்னு சொல்லிட்டு போலான்னு வந்தேன். ஃப்ரெண்ட்ஸா? ஆமா, நான் உங்களை ரொம்ப தப்பா நினைச்சிருக்கேன். சொல்றதுக்கு என்ன, உங்களை நான் பொறுக்கின்னு கூட நினைச்சிருக்கேன். அது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு இப்பதான் புரியுது. இந்த மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்ட் என்னை சுத்தி இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். உங்ககிட்டன்னு நான் நிறைய கத்துக்க வேண்டியது இருக்குது. அதனால தான் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கலான்னு வந்தேன். அப்ப என்ன இனிமே நீங்க திட்ட மாட்டீங்களா? இல்ல, திட்ட மாட்டேன். ப்ராமிஸ்? ப்ராமிஸ்.
என்னால இப்ப கூட நம்ப முடியல. Pinky promise. பிங்கி ப்ராமிஸா? சரி, பிங்கி ப்ராமிஸ். சரி, என் பேரு அதான் எனக்கு நல்லா தெரியுமே. உங்க பேரு சின்ன பொண்ணு தானே? ஆமா ஆமா, உங்களுக்கு என் காலேஜ் கூட தெரியும். சாரிங்க, அன்னைக்கு தெரியாம என் கூட ஒருத்தன் தொப்பி போட்டு சுத்துவானே, அவன் பண்ற வேலை தான். சரி, நான் வந்ததுல இருந்து உங்களையே தேடின்னு இருந்துட்டேன். இன்னும் திருவிழாவை கூட சரியா பார்க்கல. நான் போறேன். ஆ ஆ போயிட்டு வாங்க.
வர்க்கீஸே,
திடீர்னு இப்படி வந்து காத்துக்கு கத்தாதன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். பயமா இருக்குல்ல செல்வா?
ஏன் பயம்? எதற்காக பயம்? எதற்கு இந்த அச்சம்?
நீ வாய் மூடிக்கிட்டு வா, இன்னும் வேலை இருக்கு. அன்னதான சாப்பாடு வேற போடணும்.
அந்த விஷயம் உனக்கு இப்பதான் ஞாபகம் வருது இல்ல? அது சரி.
சரி வா, பேசி பேசி இன்னும் டைம் வேஸ்ட் பண்றது இல்ல.
ஆமா, இனிமே என்கிட்ட பேசினா உனக்கு டைம் வேஸ்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். சரி, நம்பர் வாங்கிட்டியா?
யாரோட நம்பர் வாங்கணும்? எனக்கு புரிஞ்சிருச்சு, ஃபோன் நம்பர்லாம் ஒன்றும் வாங்கல.
அதுல உனக்கு ஒரு பெருமை வேறையா வர்க்கீஸு?
சரி, நீ சந்தில சிந்து பாடாத. அந்த பிள்ளை பெருத்தோடு நீ ஏன் போய்கிட்டு இருந்த?
சும்மா தான் வர்க்கீஸு, நான் எந்த பிள்ளை பெருத்தோடி போனேன்?
அதை பார்த்துட்டு தானே உன் பின்னாடி நான் வந்தனே. ஆனாலும் உன் அளவுக்கு மரண தைரியம்லாம் யாருக்கும் இருக்காது.
I am made like that வர்க்கீஸே. இந்த செல்வராகவன் மாதிரி இந்த தமிழ்நாட்டிலே யாராவது உன்னால பார்க்க முடியுமா?
முடியாதுடா முடியாதுடா.
நீ ஏன் பாரா வர்க்கீஸே, முன்ன தானா வர சின்ன பொண்ணுக்கிட்ட உன்னால பேச முடியல. ஆனா என் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாரு. என் முழு குடும்பமே இந்த திருவிழால இருக்குது. என் முழு குடும்பத்தையும் இந்த திருவிழால வச்சுக்கிட்டு உன் லவ்வையும் என் லவ்வையும் நான் சமாளிச்சுன்னு இருக்கிறேன். இந்த டேலண்ட் யாருக்கு இருக்கும் சொல்லு?
ஆமா செல்வா, உன்ன மாதிரி குடும்பம் வேற யாருக்கும் அமையாது. கொழுந்தனாரி எந்த பிள்ளை பின்னாடி திரிஞ்சாலும் பரவாயில்ல, கொழுந்தனாரு ஃப்ரெண்டு எந்த பிள்ளை பின்னாடி திரியிறான் அவங்க அம்மா கிட்ட போட்டு கொடுக்கணும்னு எதிர்பார்க்குற மைனி. தம்பி எக்கேடு கெட்டு நாசமா போனாலும் பரவாயில்ல, நம்ம வாழ்க்கையை நம்ம பாத்துக்கலாம்னு நினைக்கிற அண்ணன். இந்த காம்போல எந்த ஃபேமிலி யாருக்கு கிடைக்கும் சொல்லு?
பாசம்லாம் இல்லாம இல்ல, நான் பெரியவனாயிட்டேன். இனிமே நானே என் வாழ்க்கையில முடிவு எடுத்துக்கணும். அதனால தான் எங்க அண்ணன் என்னை கண்டுக்காம இருக்கிறாரு. என் மைனியும் என் மேல ரொம்ப அதிகமா பாசமும் ரொம்ப அதிகமா நம்பிக்கையும் வச்சிருக்காங்க. அதனால தான் என் மேல சந்தேகம் வரல.
அடே அப்பா, ரெண்டாவதுல ஒரு பிள்ளைய லவ் பண்ணேன், அஞ்சாவதுலயும் ஒரு பிள்ளைய லவ் பண்ணேன், பத்தாவதுல உங்க அண்ணன் கண்ணு முன்னாடியே நீ லவ் பண்ணும்போது மாட்டிக்கிட்ட. இத்தனை நடந்தும் உங்க மைனி உன் மேல நம்பிக்கையா இருக்கிறாங்க. ஒரு பிளாக் மார்க் கூட இல்லாத என் மேலதான் சந்தேகம் வரணுமா?
சரி, இப்போ என்ன நீ லவ் பண்ணாமலா இருக்கிற? எங்க மைனி என்ன வீண் பழியா அவன் மேல போட போறாங்க?
பண்றேன் தான், உனக்கு தான் லிஸ்ட் எக்கச்சக்கமா இருக்குது. உன் மேல சந்தேகம் ஏன் வரலன்றது தானே என் டவுட்டு.
நீ எப்ப சொன்ன அன்னதான சாப்பாடு போட போகணும்னு?
அப்படியே கதையை மாத்திரு, வா போலாம்.
சர்ச்சில் வச்சு நல்ல விஷயத்தை தான் சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் இது தனிப்பட்ட முறையில் என்னால் ஒரு முடிவே எடுக்க முடியாது. என் மகன் கிட்ட கேட்டாகணும்.
நானும் இன்னும் என் பொண்ணுகிட்ட எதுவுமே சொல்லல. அவ முடிவு தான் எதுவா இருந்தாலும், ஏன்னா இது அவ லைஃப்.
இருந்தாலும் முதல்ல உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்றதுக்காக தான் நான் வந்தேன்.
எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. என் பையன் ஒத்துக்கிட்டானா நாளைக்கு கூட நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம். அவன் இப்போதான் எம்ஏ தேர்ட் இயர் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த வருஷம் எப்படி முடிஞ்சிரும். அதான் படிப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இதை பற்றி பேசலான்னு இருந்தேன்.
என் பொண்ணு இந்த வருஷம் தான் ஃபைனல் இயர் பிகாம் பண்றா. அதுக்கப்புறம் தான் பேசலான்னு நாங்களும் இருந்தோம்.
சரி, அப்போ இப்போதைக்கு இதை விட்டுறலாம். இன்னும் மூணு நாலு மாதம் தான் அவங்க படிப்பெல்லாம் முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம பேசி மேற்கொண்டு முடிவு எடுக்கலாம்.
ஆ சரி சரிதானே மேரிமா?
ஆமாம், அவங்க சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. இவங்க படிப்பெல்லாம் முடியட்டுமே, அதுக்கப்புறம் நம்ம எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்.
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஒரு நல்ல விஷயத்தை பத்தி பேச வந்தேன். ஒரு பயத்தோடவே வந்தேன். கடைசியில எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருக்கு.
எக்கா, ஆ சொல்லு ராணி, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களாம்மா? எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்தாச்சுக்கா. நீங்கள் இப்போ வந்தால் போதும். ஆ சரிம்மா.
சரி, நீங்க இப்ப பிஸியா இருப்பீங்க, நாங்க போயிட்டு வரோம்.
ஐயோ பிஸியெல்லாம் இல்லை, சர்ச்சுக்கு கேக் வெட்டலான்னு என் மகன் சொன்னான். அதான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்களும் வாங்கல.
நீங்க எல்லாம் ஃபேமிலியா இருப்பீங்க, அங்க நாங்க எதுக்கு?
அப்போ இவ்வளோ நேரமாக என்கிட்ட விளையாட்டுக்கு தான் நான் பேசின்னு இருந்தீங்க? ஐயோ அப்படி இல்லை. இல்லைல்ல, அப்போ வாங்க ரெண்டு பேரும் உங்கள் பொண்ணையும் கூட்டிட்டு வாங்க.
ஆ சரி, நீங்க முன்ன போய்கிட்டே இருங்க, நான் என் பொண்ணு எங்க இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, நீங்கள் வாங்க. ஆ அதோ வரேன். ஏங்க, நான் அவங்க கூட போய்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் சின்ன பொண்ணை கூட்டிகிட்டு பின்னாடி வாங்க.
ஆ சரி மேரி, நீ போ.